Welcome to Tamil psychology and motivation channel. அண்மையில் நாம் வெளியிட்டிருந்த மன அழுத்தத்திற்கான 9 அறிகுறிகள் என்ற வீடியோ வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய காமெண்ட் செக்ஷனில் நூற்றுக்கணக்கான அளவில் நீங்கள் வழங்கியிருந்த கருத்துக்களையும் உங்களுடைய பிரச்சனைகள் பற்றிய கூற்றுக்களையும் நீங்கள் கேட்டிருந்த கேள்விகளையும் பார்க்க முடிந்தது. அவற்றுக்கெல்லாம் சேர்த்து வைத்தாற்போல் பதில் வழங்குகின்ற ஒரு வீடியோ சீரிஸ் தான் இது. இது தொடர்ச்சியாக பல பாகங்களாக வெளிவர இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு பெரும் மாற்றம் ஏற்படும். பல்வேறு வகையான முறையில் நாங்கள் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரலாம். உளவியலின் மிக முக்கியமான உட்பிரிவுகளில் ஒன்றாகிய பாசிட்டிவ் psychology மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வர என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவது நிச்சயமாக உங்களால் முடியும். ஆனால் அதற்கு பொறுமையாக சில வழிமுறைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த வழிமுறைகள் எவை என்பது பற்றித்தான் இங்கே இந்த வீடியோ உங்களுக்கு விளக்குகிறது. பாசிட்டிவ் psychology என்ற முறையில் நமது மன மகிழ்ச்சியை பெறுவதற்கு PERMA PERMA என்று சொல்லப்படுகிற ஒரு வழிமுறை இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு சொற்கள் அர்த்தமாக காணப்படுகின்றன. இந்த 5 சொற்களையும் வைத்துக் கொண்டுதான் அதிலிருந்து எப்படி ஒரு மகிழ்வான வாழ்வை நோக்கி நாங்கள் நகரலாம் என்பதை நான் தொடர்ந்து சொல்ல போகிறேன். பாசிட்டிவ் எமோஷன் என்று சொல்கிற பொழுது சாதகமான ஒரு மனப்பாங்கு. நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்கிற பொழுது ஒரு சாதகமான மனப்பாங்கு உங்களுக்கு ஏற்படுகிறது, யார் யாருடன் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சாதகமான மனப்பாங்கு ஏற்படுகிறது என்பதை பற்றி சிந்தித்து பார்ப்போம். மகிழ்ச்சி, காதல், அன்பு, ஒன்றை ஆர்வமாக ஒரு துறையில் ஈடுபட வேண்டும் என்று தோன்றுகிற நினைப்பு, படைப்பு திறன் போன்றவை எல்லாமே இந்த பாசிட்டிவ் எமோஷன்ஸ் என்று சொல்லப்படுகிற சாதகமான உணர்வு நிலைக்குள் அடங்கும். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வகையான சாதகமான உணர்வு நிலைகள் உங்களுக்கு எந்தெந்த சந்தர்ப்பங்களில் தோன்றியிருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். எவர்களுடன் பழகும் பொழுது, எந்த நபர்களுடன் பழகும் பொழுது உங்களுக்கு இது ஏற்படுகிறது, அல்லது எந்த சூழ்நிலை, எந்த இயற்கை சூழ்நிலை, காட்டுக்கு சென்றால் சந்தோஷமாக இருக்கிறீர்களா, மலைக்கு சென்றால் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா, இயற்கை சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறதா, அல்லது ஒரு படம் பார்த்தால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறதா, அல்லது பிடித்த ஒரு சாப்பாடை சாப்பிட்டால் மகிழ்ச்சி ஏற்படுகிறதா என்று யோசியுங்கள். இந்த வழிமுறைகள் மூலமாக உங்களுடைய பாசிட்டிவ் எமோஷன்ஸை இயலுமான அளவு நீங்கள் மீண்டும் நடத்தி கொள்ள வேண்டும். உதாரணமாக உங்களுக்கு KFC chicken மிகவும் பிடிக்கும், அதை சாப்பிட்ட பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் கருதி இருந்தால், அனுபவித்திருந்தால், இப்பொழுது மன அழுத்தம் இருக்கட்டும், அது ஒரு புறமாக இருக்கட்டும், KFC சிக்கனை நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். நான் இங்கே எந்த ஒரு பிராண்டுக்கும் விளம்பரம் செய்யவில்லை, ஒரு பொது உதாரணத்திற்காக நான் இதை சொல்கிறேன். அதே போல உங்களுக்கு பாயசம் பிடிக்கும் என்றால் பாயசத்தை செய்து நீங்கள் சாப்பிடுங்கள்.
இது ஒரு சிறிய அளவு. வழமையாகவே ஒரு பாயாசத்தை நீங்கள் சாப்பிடுகிற பொழுது உங்களுக்கு அது ஒரு 100% அல்லது 80% மகிழ்ச்சியை தந்தது என்று சொன்னால், இந்த மன அழுத்தம் இருக்கிற சூழ்நிலையில் கூட அது உங்களுக்கு 10% அல்லது 5% மகிழ்ச்சியை தரும். இப்படி மகிழ்வான நிகழ்வுகளை ஒவ்வொன்றாக சிந்தித்து சிந்தித்து அவற்றை மீண்டும் மீண்டும் நீங்கள் செயற்படுத்தி செயற்கையாக அந்த நிகழ்வுகளை உருவாக்கி அவற்றில் ஈடுபட்டு சந்தோஷத்தை அறுவடை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இது முதலாவது. உங்களுடைய மன அழுத்தத்திற்கான பிரதானமான காரணங்கள் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒரு பிரிய முடியாத நபருடைய இழப்பு, அது உயிரை இழந்திருக்கலாம், அவருடைய உறவை இழந்திருக்கலாம். இது எல்லாம் உண்மையிலேயே ஈடு செய்ய முடியாததுதான். ஒரு பிரச்சனை நமது வாழ்வுக்கு வந்துவிட்டால் அந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் எப்படி மீள்வது என்ற மெக்கானிசம் நமது மூளையில் இயல்பாகவே இருக்கிறது. ஆகவேதான் ஒரு நெருங்கிய உறவினரை நாம் இழந்த பின்னர் கூட நாங்கள் உடனே நமது வாழ்வை முடித்துக் கொள்வதோ அல்லது ஒரு மிகப்பெரிய முடிவை எடுப்பதோ இல்லை. கொஞ்ச காலத்தில் எங்களுக்கு அது பழகுவதாக அமைந்து விடுகிறது. ஆகவே மன அழுத்தம் ஒரு புறம் இருக்கட்டும், நீங்கள் மகிழ்ச்சியான உணர்வுகளை மீட்டு பாருங்கள். இசையை கேட்பது உங்களுக்கு மகிழ்ச்சியா, குறிப்பிட்ட பாடல்களை கேட்பது உங்களுக்கு மகிழ்ச்சியா என்று மகிழ்ச்சியான ஒவ்வொரு விடயங்களாக தேடி தேடி செய்யுங்கள். எந்த நபர்களுடன் இருக்கும் பொழுது நீங்கள் மகிழ்வாக உணர்கிறீர்கள், யாரை சந்தித்தால் நீங்கள் மகிழ்வாக உணர்கிறீர்கள், உங்களுடைய பழைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இவர்களை தேடி நீங்கள் செல்லுங்கள், அவர்களுடன் பேசுங்கள் அல்லது அந்த சூழ்நிலையில் இருங்கள். இதன் மூலமாக மகிழ்ச்சியை நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். உங்களிலிருந்து தொலைந்து போனதை நீங்கள் தான் மீண்டும் பெற வேண்டும். இது மகிழ்ச்சியை நீங்கள் அதிகரித்து சென்று கொண்டிருக்கிற முதலாவது வழிமுறை. இது பாசிட்டிவ் எமோஷன்ஸ். இதனை எப்படி அறுவடை செய்வது என்பதை பற்றி நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருந்தோம். இரண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்கேஜ்மெண்ட். என்கேஜ்மெண்ட் என்று சொன்னால் எந்த ஒரு செயற்பாட்டை நீங்கள் செய்கிற பொழுது உங்களையே நீங்கள் மறந்து நேரம் போவதே தெரியாமல் இருக்கிறீர்களோ அந்த செயற்பாட்டுக்கு, அந்த நிலைக்கு பேர் தான் என்கேஜ்மெண்ட். உதாரணமாக இசை கருவி ஒன்றை வாசிக்கிற பழக்கம் உங்களிடம் இருந்தால் அந்த இசை கருவியை நீங்கள் மீட்டிக் கொண்டிருக்கிற பொழுது, உதாரணத்துக்கு கிட்டாரை நீங்கள் பிளே பண்ணி கொண்டிருக்கிற பொழுது உங்களுக்கு நேரம் போவதே தெரியாமல் இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் என்கேஜ்மெண்ட் சொல்லப்படுகிற செயற்பாடு. அல்லது ஒரு குறிப்பிட்ட நகைச்சுவை காட்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாமல் அந்த காட்சியுடனே ஒன்றி போய் விடுகிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் என்கேஜ்மெண்ட். கலை சம்பந்தமான செயற்பாடு அல்லது ஒரு பொழுதுபோக்கு சம்பந்தமான செயற்பாடு அல்லது ஒரு இயற்கை காட்சியை பார்த்து அப்படியே மெய்மறந்து போதல் போன்ற செயற்பாடுகள் மூலமாக எவ்வளவு நேரம் நீங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரியாத ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் என்கேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற மனநிலையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இவ்வாறான என்கேஜ்மெண்ட் ஆன ஈடுபாட்டுடன் நேரம் போவது தெரியாத செயற்பாடுகளுடன் நீங்கள் ஈடுபடுவது உங்களுடைய மனதில் மிக அதிக அளவிலான நிம்மதியையும் பல்வேறு வகையான ஆரோக்கியமான ஹோமோன்களின் சுரப்பையும் தூண்டி உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்க ஆரம்பிக்கும். ஆகவே பாசிட்டிவ் எமோஷன்ஸ், மகிழ்ச்சியான விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் செய்யுங்கள். மகிழ்ச்சியான நபர்களையும் இடங்களையும் சந்தர்ப்பங்களையும் தேடிச் செல்லுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் ஏதாவது உங்களையே மறந்து நேரத்தை மறந்து இருக்கக்கூடிய செயற்பாடுகளுடன், பொழுதுபோக்கு சார்ந்த ஆரோக்கியமான ஏதாவது ஒரு செயற்பாடுடன் நீங்கள் ஈடுபட்டிருங்கள்.
மூன்றாவது விடயம் மிக மிக முக்கியமான விடயம், ஆரோக்கியமான உறவுகள். அது நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், உங்களுடைய கணவனாகவோ மனைவியாகவோ காதலனாகவோ காதலியாகவோ இருக்கலாம். அவர்களுடைய ஆரோக்கியமான உறவு முறைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்திலே ஒரு பிரச்சனை வரும். மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற பலருடைய பிரச்சனையே தங்களுடைய காதலனை இழந்ததோ, காதலியை பிரிந்ததோ, அல்லது நண்பனுடைய உறவு முறிவோ, அல்லது நாலைந்து நண்பர்களுடைய உறவு முறிவோ இப்படியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எப்படி என்னால் மேலதிகமாக பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்ஸை உருவாக்குவது என்ற கேள்வியை பலர் கேட்பார்கள். எக்ஸ் என்ற ஒரு நபருடன் உங்களுக்கு ஏற்பட்ட உறவு முறிவுக்காக உங்களால் மீதமுள்ள Y, Z, Z என்று சொல்லப்படுகிற நபர்களுடன் உறவை உருவாக்க முடியாது என்று இல்லை. ஆகவே புதிய புதிய நல்ல உறவுகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆரோக்கியமான, உங்களை பாராட்டக்கூடிய, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்களை நிச்சயமாக தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். கண்டுபிடிக்க முடியும். இதைத்தான் பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்ஸ் என்று சொல்வார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற நெகட்டிவ் ரிலேஷன்ஷிப்ஸை இயலுமான அளவு பிரிந்து வந்து விடுங்கள். அவங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கி விடுங்கள். உதாரணமாக நீங்கள் எதை செய்தாலுமே குறை கூறிக்கொண்டிருப்பார்கள். நீ அது செய்தது சரியில்லை, இது செய்தது சரியில்லை, உனக்கு எப்போதுமே சரியாக செய்ய தெரியாது, நீ உருப்பட மாட்டாய், இந்த மாதிரியான சொற்களை சொல்லிக்கொண்டே இருக்கிற நபர்களிலிருந்து இயலுமான அளவு விலத்தி நடந்து கொள்ளுங்கள். அவர்களை சந்திப்பதை தவிருங்கள், அவர்களுடன் ஆலோசனை கேட்பதை தவிருங்கள். இந்த நெகட்டிவ் எனர்ஜி, இந்த நெகட்டிவ் செட்டப்பிலிருந்து நீங்கள் விலகி வந்து பாசிட்டிவானவர்களை தேடி அவர்களுடன் பழக ஆரம்பிங்கள். ஆக இயலுமான அளவு உறவு முறைகளை உருவாக்க வேண்டும். அப்ப உறவு முறைகளை உண்மையிலேயே உருவாக்க தெரியாது அல்லது உருவாக்க முடியாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சில விஷயங்களை சொல்வதற்கு கசப்பாக இருந்தாலும் நீங்கள் ஒரு அதீத சுயநலவாதியாக இருப்பதற்குரிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. நீங்கள் செல்ஃப் சென்டர்டாக உங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொஞ்சம் கூட விட்டு கொடுத்து மற்றவர்களை நடக்க தெரியாத ஒரு நபராக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய மன அழுத்தம் உட்பட்ட பல பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே நீங்கள் விட்டு கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து நல்ல பெயரை பெற்று சில புது நட்புகளை உருவாக்குங்கள். ஆகவே பழைய நட்பின் பிரிவு, பழைய காதலின் பிரிவு போன்றவற்றால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் உங்களுடைய புதிய நல்ல பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் ஊடாக இருக்கின்ற ரிலேஷன்ஷிப்ஸை பேணி வைத்துக் கொள்வதன் ஊடாக குறையும். நிச்சயமாக நல்ல நண்பர்கள் உள்ளவர்கள் மன அழுத்தத்துக்கு உச்சகட்டத்துக்கு செல்வது எப்போதுமே குறைவு. அது தற்காலிகமாக ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுகிறார்கள். ஆகவே இது பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான கருத்து. அடுத்த விடயம் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் மீனிங். உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? உண்மையில் சொல்ல போனால் மனிதர்களுடைய தேடலே எமது பிறப்பினுடைய காரணம் என்ன என்பதுதான். அது தெரியாத வரையில் நாம் காரணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். உதாரணமா நீங்கள் ஒரு உழைக்கிற நபராக இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு வருமானம் ஈட்டுகிற நபராக இருக்கிறீர்கள், 2 பல்கலைக்கழக மாணவர்களை படிப்பிக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியாதவர்களுக்கு உதவி செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. There is a meaning for your life. அப்ப நீங்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போய்விட்டால் அவர்களை படிப்பிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். அதுபோல உங்களுடைய அக்காவுடைய பிள்ளையோ அண்ணாவுடைய பிள்ளையோ பார்த்துக் கொள்கிறீர்கள்.
சமூக செயற்பாடுகளில் மிக தீவிரமாக ஈடுபடுகிறீர்கள், சில கொள்கைகளை சமூக இயக்கங்களை கொண்டு நடத்துகிறீர்கள் அல்லது அதனுடைய அங்கமாக இருக்கிறீர்கள் என்கிற பொழுது உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. There is a meaning for your life. அந்த பொறுப்பையும் நீங்கள் இல்லாவிட்டால் அதை செய்வது யார், நீங்கள் இல்லாவிட்டால் அதை செய்வதற்கு ஒருத்தரும் இல்லை, சரியான நபர் இல்லை என்பதை நீங்கள் உணர்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய அர்த்தத்தை, மீனிங்கை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விற்குமே நிச்சயமாக அர்த்தம் இருக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய வாழ்வினுடைய அர்த்தத்தை நீங்கள் கண்டுபிடியுங்கள் அல்லது புதிதாக உருவாக்குங்கள். புதிதாக பொறுப்புகளை எடுங்கள், புதிதாக யாருக்காவது உதவி செய்ய ஆரம்பியுங்கள், புதிதாக ஒரு ப்ரொஜெக்டை ஆரம்பியுங்கள். இவ்வாறு நீங்களே உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தமுள்ள நபராக மாற்றிக்கொள்ள வேண்டும். சிந்தித்து பாருங்கள், நாமும் யாருக்கும் பயனாக இல்லை, எமக்கும் யாரும் பயன்படுகிறார்கள் இல்லை என்ற ஒரு நிலை தோன்றுகிற பொழுது விரக்தி ஏற்படுவது சகஜம்தானே. ஆகவே find your meaning in your life. அடுத்த விடயம் அக்கம்பிளிஷ்மெண்ட்ஸ். அப்படி என்று சொன்னால் நீங்கள் நினைத்த கோல், இலக்குகளை அடைதல். அது சின்ன சின்ன அக்கம்பிளிஷ்மெண்டாக கூட இருக்கலாம். யோசித்து பாருங்கள், ஒரு சின்ன ரோஜா செடியை நீங்கள் வளர்த்து அது பூக்க வேண்டும் என்று விரும்பி ஒரு சிறிய சாடியில் இட்டு அதற்கு உரமிட்டு நீரிட்டு பராமரித்து அது 3 மாசத்திலோ 2 மாசத்திலோ பூவை பூக்கிற பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி தோன்றும். இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஒரு அடைவு, ஒரு அக்கம்பிளிஷ்மெண்ட். ஒரு ரோஜா செடி வளர்ப்பதில் இருந்து உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட டிகிரியை முடிப்பது, குறிப்பிட்ட பட்டப்படிப்பை முடிப்பது, உங்களுடைய தம்பி தங்கைகள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய உதவி செய்வது, சிறிய அல்லது பெரிய வகையான இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அவ்வப்போது ஒன்றிரண்டை அடைகிற பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி சொல்லில் அடங்காத மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே positive emotion, engagement, relationships, meaning and accomplishments என்று சொல்லப்படுகிற இந்த PERMA, PERMA என்று சொல்லப்படுகிற விடயத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதன் ஊடாக உங்களுடைய மகிழ்ச்சியை பல்வேறு மடங்கு உயர்த்த முடியும். இப்பொழுது நான் சொல்லியிருக்கிறது கூட முதலாவது அடிப்படையான பயிற்சி தான். இதை நீங்கள் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பியுங்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மன அழுத்தம் என்பது ஒரு மிகப்பெரிய உளவியல் பிரச்சனையாகும். ஆகவே அதற்கு ஒரு 10 நிமிட ஆலோசனை மூலமாக உடனடியாக முற்றுமுழுதாக தீர்வு காண முடியாது. ஆனால் புரிந்தவர்கள் இன்றே தங்களுடைய வாழ்வின் வெற்றிக்கான பயணத்தை ஆரம்பித்திருப்பார்கள். இதனுடைய அடுத்த கட்டமான ஆலோசனைகளை தொடர்ந்து வரும் வீடியோக்கள் தர இருக்கிறேன். நான் கருதுகிறேன் இந்த சீரீஸில் இந்த வீடியோ தொடர்ந்து ஒரு சுமார் 10-12 வீடியோக்களாவது இருக்கும் என்று. நீங்கள் அவ்வளவு வீடியோவை பார்ப்பதனூடாக உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும் சுமையாகிய இந்த மன அழுத்தம், மனச்சோர்வு என்பதிலிருந்து நிச்சயமாக வெளியில் வரலாம். சொன்ன முறைகளை பின்பற்ற ஆரம்பித்தவர்கள் நான் ஆரம்பித்து விட்டேன் என்பதையும் தெரிவியுங்கள். அது எவ்வளவு தூரம் வேலை செய்கிறது என்பதையும் எனக்கு தெரிவியுங்கள். கொமெண்ட்ஸ் பகுதியில் காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். உங்கள் psychologist Manimaran.